வணக்கம் மொபீன்.
வணக்கம் ஜெகன், சொல்லுங்க.
இன்றைக்கும் நிறைய செய்திகளோடு வந்திருக்கிறோம். ஒன்று வந்து இந்த விண்வெளி பற்றின செய்தி, சுனிதா வில்லியம்ஸ் வந்திருக்கிறா. அடுத்து வந்து அர்ச்சுனா ராமநாதன், அடுத்தது இந்த கூட்டணி கட்சிகள் என்ற விஷயங்கள், அது ஒரு நகைச்சுவையாகவே போய்கொண்டிருக்கு இப்போ.
அர்ச்சனா தான் விஷயங்கள், மற்றது எங்களை சுபந்தி
மற்றது செவ்வந்தி தேசம் வந்து என்ன சரியா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
தேசம்.
வாங்க தொடர்ந்து காணொலிகளை நேரடியாக போயிடலாம். முதலாவது வந்து சுனிதா வில்லியம்ஸை நாசா உண்மையிலேயே இந்த அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சுனிதா வில்லியம்ஸை இங்கே கொண்டு வந்ததில்.
ம்
அது நாசா விஞ்ஞானிகளுக்கு அதுக்கு பாராட்டணும்.
பாராட்டணும். தொழில்நுட்பம் அவ்வளோத்துக்கு வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்கின்றதுல இது ஒரு முக்கியமான விஷயம்.
அண்டு
இதே விஷயத்தில் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும். காசா காசா
காசா நாசா எவ்வளோத்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆக்கத்தை செய்யுதோ அதே மாதிரி காசால தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அழிவுகளை செய்கிறாங்க.
அழிவு நடக்குது. ஏன்னா இதுக்கு ரெண்டுக்குமே மிக பிரதான சூத்திரதாரி யாரு?
அது தேவையில்லை, அது எல்லாருக்கும்
அமெரிக்கா. அமெரிக்கா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
எஸ் எஸ்.
அப்போ அந்த விடயத்தில் இந்த தொழில்நுட்பம் சம்பந்தமாக அந்த ஒரு ஆள் அதில் பிள்ளைய தூக்கி வச்சே காட்டுறாரு என்ன.
ஓ, இன்றைக்கு அந்த ஊடகத்தில் நேற்றும் இன்றைக்கும் முக்கியமாக காட்டப்படும் பொருள் வந்து வில்லியம்ஸை காப்பாற்றினது இன்னொன்று.
ம்
அதே நேரத்தில் காசால நடந்த யுத்தத்தில் வந்து பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், குழந்தைகள், அந்த அப்படியான விஷயங்களையும் அதிகமாக காட்டுறாங்க.
ம்
அதில் ஒரு தாய் வந்து அழுது கொண்டிருக்கா, ரெண்டு பிள்ளை நோன்பு இருந்த பிள்ளை பசியோட செத்துட்டு என்ற ஒரு விஷயம்
நோன்பு திறக்கிறதுக்குள்ளேயே செத்துட்டான்னு போடுறாரு. உண்மையிலேயே இந்த விஷயங்கள் நாங்கள் அனுதாபமாக பார்க்குற அதே நேரத்தில் அலட்சியமாக போகிற போக்கும் இருக்குது.
போக்கும் இருக்கு.
இல்லை எல்லா ஊடகங்களையுமே அதுதான் செய்யுது. ஒரு செய்திக்காக அதை பார்க்குற விதையில் கொஞ்சம் இது தொடர்பாக நாங்கள் யோசித்து முயற்சிகள் எடுக்கணும். ஏற்கனவே எங்கள் நாட்டில் நடந்ததுக்கே நாங்கள் இன்னுமே முயற்சி எடுக்காத சூழ்நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இதில்
இதில் இன்னொரு இனத்துக்கு கவலை, ஆனால் கவலைப்பட்டு தான் ஆகணும்.
கவலைப்பட்டு தான் ஆகணும்.
ஏனென்றால் அங்கே அதிகமாக சாகிற சிறுவர்கள் நியாயமான பேர் செத்து கொண்டிருக்கிறார்கள்.
சிறுவர்கள் நிறைய பேர் செத்தோண்டு வாரினம். அது தொடர்பாக நீங்களும் ஒவ்வொரு பேரும் உங்களோட குரல், நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட குரலை இது தொடர்பாக எழுப்புங்க.
அவர் ஒரு நாட்டுக்கு எதிராக இல்லை, ஒரு நாட்டுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாக
சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாக இது எதிர் சார்புன்றது வேறு விஷயம்.
எதிர்
நாங்கள் இப்போ பார்க்க வேண்டிய வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தான்.
மக்களையும் காப்பாற்றணும்.
இன்னும் தொடர்ந்து மக்கள் பாதிக்கப்பட்ட
இனி அந்த இடத்துல ஒரு உயிர் பலியாக கூடாதுன்ற ஒரு விஷயம்.
குறிப்பாக சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நேரடியாக இந்த சர்வதேச அரசியலை விட்டு உள்ளூர் அரசியலுக்கு வருவோம்.
அதனால் உள்ளூர் அரசியலுக்கு போவோம். என்ன
அர்ச்சுனா ராமநாதன் என்ன பிரச்சனைண்டா, கொஞ்ச காலம் வந்து அர்ச்சுனா ராமநாதன் ஒழுங்காக கதைக்கிறார், பாராட்டப்படுறது. கொஞ்ச காலம் அதே அவற்றை மீடரன் வலை இப்படி கீழே வந்து விழுது.
எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ பாராளுமன்றத்தில் எதுவும் கதைக்கலாம் என்ற ஒரு விஷயம் இருக்குதானே, அப்போ அவர் கதைத்த விஷயத்துக்கே தடை விதிக்கப்பட்டது?
தடை விதிக்கப்பட்டதுண்டா இது வந்து பாராளுமன்றத்தில் வந்து எதுவும் கதைக்கலாம், அதுக்கு வந்து சட்ட ரீதியான கைதுகளோ அதுகளோ முன்னெடுக்கிறது வந்து முடியாத காரியம், சரியா?
ஓ
ஆனால் பாராளுமன்றத்துக்கே அது தொடர்பான ஒழுக்க விதிமுறைகளின்படி அது தொடர்பான இதுகளை சபாநாயகர் விதிக்கலாம்,
ஓகே ஓகே. பாராளுமன்ற ஒழுக்க விதிகளை மீறினால் தடை விதிக்கலாம். அப்படி
தடை விதிக்கலாம். அது பாராளுமன்றத்துக்குள்ளேயே அதுக்குள்ள சின்ன கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். அதுவும் யாரும் கோரினாத்தான்.
ஓகே, யாரும் கோரினால்.
இப்போ பிமல் ரத்நாயக்க கோரினபடியாக தான் இப்போ சபாநாயகர் வந்து இவருக்கு தடை விதிச்சிருக்கார்.
ஆனால் அதில் வந்து இப்போ ஒரு அண்மையில் ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தேன்னா, தான் இந்த கருத்தை கதைக்கையில் அவர் தேவையில்லாமல் தன் பேரை பயன்படுத்தி விட்டார்கள் என்று ஒரு விஷயம்
ஓ, அவர் உண்மையிலேயே அது நான் இதுலேயே ஒரு சின்ன குழப்பம் ஒன்று இருக்கு. ஏன்னா அவர் வந்து பாராளுமன்றத்தில் இந்த சுவஸ்திகா பற்றி கதைக்கலை என்ற ஒரு கதை ஒன்று இருக்கு.
கருத்து.
அது வந்து அவர் பொது ஃபேஸ்புக் தளத்தில் அதை பற்றி காய்ச்சிருக்கார்.
காய்ச்சிருந்தார்.
அப்போ பாராளுமன்றத்தில் காய்ச்சிருக்கு தான் பாராளுமன்றத்துக்குள்ள இந்த சிறப்புரிமை தொடர்பாக அந்த பிரச்சனை எழுப்பியிருக்காங்க.
ஓ
காய்ச்சிருந்தா தான் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கலாம். என்ன நடவடிக்கைன்றதை முதல் சொல்லணும். இனி வருகின்ற 8 அமர்வுகளில் அவர் பேசுகிற விஷயம் வந்து நேரடியாகவோ காணொலி எந்த காணொலி வழியாகவும் ஒளிபரப்பப்படாது.
ஓ ஆனால் இப்போ யூடியூப்காரர் தான் பெரிய அடிக்கணும்,
அதான் இது வந்து அர்ச்சுனா ராமநாதனுக்கு பெரிய அடி என்ன சொன்னு போட்டது வந்து யூடியூப்காரருக்கு பெரிய அடி.
பெரிய அடி. அவன் வீடியோலாம் பாதி வீடியோ இப்போ ஓடிக்கொண்டிருக்கு.
ஏனடா கிழித்தார் அர்ச்சுனா, தூக்கி தொங்க போட்டார் அர்ச்சுனா, கழுவி காய போட்டார் அர்ச்சுனா என்ற விடயங்கள்
என்னோட யூடியூப்காரர் செய்கிற விஷயங்கள் தான் ஓட்டம்.
ஓட்டம். அப்போ அதுகள் எல்லாம் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்தா உண்மையிலே இப்படி ஒரு இது வந்து என்னென்னா இனி இப்படியான விஷயங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அது ஒன்று. மற்றது அவர் கதை
ஆனால் அவர் பேசுகிற விஷயமெல்லாம் கேன்சர்லேருந்து நீக்கியாச்சு, நீக்க போயினம்னு சொல்லியிருக்கேன், நீக்கிருப்போம்னு நினைக்கிறேன்.
இந்த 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 விஷயத்தில் படி
இந்த விஷயத்தை எல்லா விஷயமும் ஏன்னா இவர் தொடர்ந்தே கொஞ்ச நாட்களாக இதை பற்றி தான் கேட்கிறார். ஒன்று வந்து சுவஸ்திகா பற்றி காய்ச்சது வந்து ஒரு விதத்தில் வந்து நாங்கள் இன்னொரு முறையிலையும் பார்க்கணும். வந்து இந்த இனத்துக்காக பேசுகிறவர்கள் குறைவு. அதை இவர் சில விஷயங்களை தைரியமாக காய்ச்சிருக்கிறார்,
எனத்துக்காக தான் முக்கால்வாசி கதைச்சு கொண்டிருக்கார்.
சில விஷயங்களை தைரியமாக காய்ச்சிருக்கார். ஆனால் முஸ்லீம் சமூகம் மேலே அவ்வளோ ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டை அவர் முன்வைச்சது வந்து சரியான்ற கேள்வி இருக்குது. ஒன்று வந்து சிறுவர் விவாகம் பல இடத்துல நிராகரிக்கப்பட்டிருக்கு. உண்மையை சட்ட ரீதியாக அது பிழையான விஷயம். ஆனால்
சிறுவர் திருமணம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான். ஏனென்றால்
ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆனால் பண்பாட்டு ரீதியாக இப்படியே ஒரு சமூகம் வாழ்ந்துருக்குண்டா அதை போய் குடைஞ்சு திருப்பி திருப்பி அது மேலே பழிய போடுறது
ஆனால் இப்போ முஸ்லீம் சமூகத்திலேயுமே ஒரு கருத்து ஒன்று இருக்கு போல இருக்கு. அந்த உடல் உள ரீதியாக வளர்ச்சி கண்ட பெண்களை தான் வந்து கல்யாணம் செய்யலாம், 12 வயசோ 18 வயசோ திருமணம் ஆகலாம் என்ற ஒரு விஷயம் ஒன்று காணப்படுகிறது.
ஸோ திருமண நிலைக்கு தகுதியானவர்கள் என்ற அடிப்படை.
தகுதியானவர்கள்
அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகுதோ ஆகலையோ அந்த கல்வியை இடைநிறுத்தாமல் இருந்தால் சரி. ஏன்டா இப்போ 31% மாணவர்கள் கல்வியிலேருந்து விலகி இருக்கணும் இலங்கை அறிவித்தலின்படி.
கல்வி
அது மட்டும் இல்லாமல் அவர் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ளணும். நிறைய பிரச்சனை மாணவர்கள் மேலே ஒரு ப்ரெஷராகவே இருக்குது. அது வந்து ஒரு பேசு பொருளாக இருந்தபடியாக தான் இப்போ அர்ச்சுனா ராமநாதன் மேலே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த சிறுவர் விவாகம் சம்பந்தமான விடயங்களையும் அவர் பேசியிருக்கிறார்.
சிறுவர். ஆனால் அவர் கதைத்த விடயங்கள் சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான்.
சில விஷயங்கள் அவர் எப்படி அணுகணுமென்று தெரியாமல் கதைக்கிறாரா?
அந்த இந்த விடயங்கள் முதலாவது அவர் வந்து அவர்களுடைய மத தலைவர்களோட கதைத்திருக்கலாம், அல்லது அவர்கள் கலாச்சார உத்தியோக அமைச்சர் மாதிரி இருக்கிறாங்க, அவங்களோட கதைச்சிட்டு ஒரு தீர்மானம் எடுத்துட்டு கொண்டு வந்து கதைச்சிருக்கலாம். என்ன
இது உண்மையிலேயே ஒரு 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 மதத்தையோ இதையோ சென்றமென்றால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும் யாராக இருக்கட்டும், ஒரு காலம் தொட்டு வந்த பண்பாட்டை நாங்கள் சென்றமென்றால் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நடைமுறையில் போயிருக்கோம்.
போயிரும்
ரைட், அது ஒரு விஷயம்.
அடுத்து
அடுத்ததாக இந்த கூட்டணி கட்சி ஏற்கனவே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஏற்கனவே இந்த மாம்பழ சின்னத்தில் போட்டியிட்ட ஆட்கள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட கூட்டணி சேர்ந்திருக்கணும், சேர்ந்துட்டேன்.
சேர்ந்துடுவா.
அது ஏற்கனவே நடந்த விஷயம், பழைய வைரஸ்.
ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து யாரோட கூட்டணி சேராது என்று ஒரு கருத்து ஒன்று காணப்படும்.
அது ஒரு காலகட்டத்தில் வந்து கொள்கை அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறாக்களோட தான் பயணிப்போம்ன்ற மாதிரி பேசிக்கொண்டிருந்தவை இவையும் தங்களை கொள்கை அடிப்படையில் ஒன்றாக இருக்கணும்ன்றதால தான் இவையை தாங்கள் கூட்டணி சேர்ந்தா சொல்லினோம்.
ஓ, இது ஒரு நாடு இரு சட்டம். அப்போ ஏதோ ஒரு கொள்கை ஒன்று இருக்குல்ல.
அது அது அவருடைய கொள்கைன்ற அடிப்படையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதலாவது அவை இப்போ கொள்கையில் பேச்சுவார்த்தை கழிச்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் மக்கள் பேரவையால் கொண்டு வரப்பட்ட விஷயங்களை தான் நாங்கள் அங்கீகரிக்கணும். அதாவது வந்து இந்த ஒற்றையாட்சி எக்கராட்சி என்ற விஷயத்தை நிராகரிக்கணும் என்ற விஷயத்தில் இருந்தது.
ஓ ஓ
அதாவது வந்து அவை என்னென்னா ஒரு சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு தேவை என்று அவை சொல்கிற விஷயமா இருந்தது.
ஆனா இது இன்றைக்கு ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி ஒன்று பார்த்துட்டு இருந்தேன்னா, தமிழரசு கட்சியை தோற்கடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதாம் என்று உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லையா?
மட்டும் தமிழ்
இது ஒரு விமர்சனம் ரீதியா
விமர்சனமாக பேஸ்புக்கில் போட்ட விமர்சனம். உண்மையிலேயே தமிழரசு கட்சி தோற்கடிக்கிறது கூட்டணி தேவையில்லை, சுயேட்சை குழுவை காணும் வேண்டும்
போற பாராளுமன்ற தேர்தலில் தெரிஞ்சிட்டு.
தெரிஞ்சிட்டு. உண்மையிலேயே என்னடா அவ்வளோ வீக்காக இருக்கிறது பொதுவாக வெளியிலே தெரியுது என்ன தமிழரசு கட்சின்றது கொஞ்சம் நிறைய அடையாளமாக இருந்தது.
ஒரு காலத்துல தமிழர்களுடைய அடையாளம் தான் தமிழரசு கட்சி என்று இருந்தது ஒரு விஷயம்.
அடுத்தது ஒரு மிகப்பெரிய வலுவான கட்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட இல்லை, முழுமையான சிங்கள கட்சிகளை வடகிழக்கில் விடாமல் இருந்ததில் மிகப்பெரிய பங்காக இருந்தது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய கூட்டம், தமிழரசு கட்சி.
தமிழ் தேசியம் அதிலேயே முக்கிய பங்களிச்சது தமிழரசு கட்சி
அப்போ அந்த கட்சி இப்போ அவ்வளோ வீக்காக இருக்குது. அப்போ சுமந்திரன் கூட இந்த கூட்டணிக்கு விமர்சனம் தெரிவிச்சிருக்கின்றார்.
கூட்டணிக்கா.
வேட்பாளர்களுக்காகத்தான் இந்த கூட்டணியா, வேட்பாளர்கள் இல்லாமல் திரியினம் என்ற பொருள் கூட காய்ச்சிருக்கார் யாரு?
அது ஐயா கனகாலமாக காய்ச்சி கொண்டு தான் இருக்கு.
தமிழ் தேசிய மக்களுடைய. அப்போ இப்படி மாறி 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 இந்த கூட்டணியோட தமிழ் மக்களோட கூட்டணியோட கூட்டணியும் ஒரு பெரிய இதாக போய் கொண்டு யாருக்கு தெரியுமா லாபம் சொல்லுவா?
யாருக்கு? என்பிபிக்கு.
பாராளுமன்ற தேர்தலில் என்ன நடந்ததோ அதே மாதிரி இந்த தேசிய மக்கள் சக்தி திருப்பி உள்ளே வர போகுது.
இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்த மாதிரி தான் எங்கள் தமிழரசு கட்சின்னு, எங்கள் சாரி தமிழரசு கட்சி தமிழ் சார்ந்த கட்சிகள்
தமிழ் தேசிய பரப்பில் இயங்குற கட்சிகள்
என்ன செய்ய போறேன்டா, கழுவி கழுவி ஊற்ற போறேன். என்ன ஒரு கட்சியும் கழுவி கழுவி ஊற்ற போறேன்.
இதை
அவன் வருவான், அவன் வந்துட்டு இது மக்களுக்கு இது செய்ய போறேன், இந்த பொருளை அபிவிருத்தி செய்ய போறேன், ஓட்டை வாங்கிட்டு போயிடுவான். அதான் நடக்க போகுது.
அதான் வாக்கு வங்கிகள் இப்போ திருப்பியும் அதிகரிக்க போகுது. யாருக்கு? தேசிய மக்கள் சக்திக்கு அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்குன்னு அரசியல் ஆய்வாளர் மொவின் அவர்கள் சொல்றார்.
தேசிய மக்கள் சக்தி எங்களோட தலை. ஓகே ஓகே நான் சொல்றேன். மற்றது வந்து இன்னொன்று வழக்கு கூட ஊசி ஊசிட்டு அப்புறம் டாக்கெட் அடிக்க எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஊசி அதான். இப்போ பெரும்பாலும் அரசியல் ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்லினோம்னா, அண்மையில் மணிவண்ணன் கூட ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறார் நினைக்கிறேன். சாவகட்சியில் ஊசி சின்னத்துக்கு இப்பயுமே ஆதரவாளர்கள் அதிகமாக தான் இருக்கு, ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
எப்பயும் இல்லை, எப்பயும் இருக்கும்னா என்ன நம்பிக்கை.
அப்போ அதுலேயும் அது ஒரு வகையில் பார்க்கணும். உள்ளூராட்சி சபையிலையும் இனி திருப்பி
உள்ளராசு
திருப்பி இல்லை திருப்பி மக்கள் சார்ந்த பேச்சுக்கள் வரும்னு சொல்ல வர, மக்களை முன்னிலைப்படுத்தி மக்கள் சார்ந்த பேச்சுக்கள்
பொய்க்கில்லை. அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கதைக்கின்ற ஒரு சுயேட்சை குழு ஊசி சின்னம் தான் என்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தானே.
விஷயம் தான் சொல்லினேன். இல்லை, அது வந்து எப்படி போகுதுன்னா, இப்போ அடிப்படை பிரச்சனைன்னு ஆரம்பிச்சு கடைசியாக அதன் அவுட்புட் வெளியில வரைக்கும் எப்படி எப்படியோ எல்லாம் போய் முடியுது. கடைசியாக என்ன மாதிரி முடியுதுன்னா வெற்றி தன் சொந்த பிரச்சனையை காய்ச்சிட்டார் என்றதில் வந்து முடியுது. கிட்டத்தட்ட அந்த
சொந்த பிரச்சனை கதைச்சாலும் பாராளுமன்றத்தில் வந்து நான் பார்த்ததுக்கு அதிகமாக வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை கதைப்பவர் அவர்கள் தான்.
சரி, அவர்கள் தான்
அவர்தான்.
கதைக்கிறேன். சரி, இனி இனி அது ஒரு வேல்யூ ஒன்று இருக்குது. அது நான் சொல்ல வந்ததுக்கான காரணம் என்னென்னா, இனி இப்போ தம்பி சொன்ன மாதிரி தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறதுக்கு தான் இந்த கூட்டணி என்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறது கூட்டணி தேவையில்லை என்ற கதை சுயேட்சை குழுவை காணும் என்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கு.
கேள்விக்குறிதான். சுயேட்சை குழு காணும் இப்போதைய நிலைமை.
அடுத்தது இந்த தேசபந்து தென்னக்கோன், அது நேரடியாக வருவோம்.
தேச வந்து மற்ற அவர்
தேசபந்து தென்னக்கோன்னா இப்போ பிடிச்சி விளக்கமறியலில் வைக்கப்படுறீங்க.
செவ்வந்தி செவ்வந்தி ஐயோ அப்போ இனி பிடிச்சிருவாங்க.
அவரே சரணடைஞ்சிட்டார். ஆனால் செவ்வந்தி இன்னும் பிடிக்கல, இனி பிடிச்சுவாங்க.
அப்படியே ஒரு கதை ஒன்று போய் கொண்டு இருக்கு.
அப்படி ஒரு கதை கதை மீம்ஸா, இதை சும்மா ஒரு நகைச்சுவை பாணியில தான் போய் கொண்டிருக்கு, மீம்ஸாவே போய் கொண்டிருக்கு.
நகைச்சுவை பாணியா மீன்ஸ்
தேசபந்து எங்க ஆணையில் செவ்வந்தி எங்க ஆணையில் என்ற ஒரு விடயம் வந்து மீம்ஸாக போட்டிருக்கு.
தேசபதி எங்க ஆடையிலேன்ற ஒரு விஷயம் காணப்படுது. முக்கியமாக பார்த்தோம்னா அவர் வந்து பொலிஸ் மா அதிபராக இருந்தவர் என்ன, ஒரு பொலிஸ் மா அதிபராக இருந்து கொண்டு நீதிமன்ற தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்ள இல்லாதகளை அவமதித்து செயற்பட்டுள்ளார் என்ன.
பிறகு அவரே சொல்லியிருக்கிறார், என்ன கைது செய்வதற்கான இதை வந்து நீங்கள் ரத்து செய்யணும்னு ஒரு ரிட் மனு ஒன்று போட்டிருந்தார் நீதிமன்றத்தில்.
நீதிமன்றம்
அந்த நீதிமன்றம் அதையும் நீதிமன்றம் நிராகரிச்சுட்டு அந்த ரிட் மனு. இப்போ அவரே வந்து சரணடைஞ்சிருக்கிறார் போலீஸ் மா அதிபர்லேருந்து.
உயர் உயர் பொலிஸ் மா அதிபர் அவரே இப்படி செய்யும் போது அவருக்கு கீழே இருப்பவர்கள்
இப்படி ஆனால் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அரசியல் நாடகம் மாதிரி தான். நான் சொன்ன மாதிரி ஏதோ அவர் வாரர் பிடிப்பார், அவர் அவர் மறைமுகமாக இருப்பார், திருப்பி வேறுவார், திருப்பி போலீஸில் போவார், நான் சரணடைகிறேன்றார், என்ன கை செய்யுங்க, என்ன கை செய்யுங்க, பெரிய பேச்சு.
பிடிப்பாரு, வழியை விடுவாங்க, அவர் மறைவாரா இருப்பார், பேந்து வருவார். இது அந்த செவ்வந்தி பிரச்சனையோட பெரிய பிரச்சனை இது.
அடுத்து அது செவ்வந்தி மாதிரி 2-3 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க தெரியுமா?
ஓ
செவ்வந்தியோட உருவத்தில் இருக்கிறோம்ன்றது நல்லாளம், இந்த தேசபந்து தென்னக்கோண்ட உருவத்தில் இருக்கிறோம், போலீஸ் உடுப்பு போட்டிருக்கிறோம்ன்றதுக்காண்டி கொஞ்சம் பேர் அரெஸ்ட் பண்ண விட்டாங்க.
சரி சரி சரி
சரி சரி, இப்படி நிறைய விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் போய் கொண்டிருக்கேன்.
ஓகே போய் தமிழ் தூக்கி பழைய போட்டுருணும் என்ன.
சமூக வலைத்தளங்களை போய் கொண்டிருக்கு.
சரி சரி, லாங் வீடியோ காணும், இது இவ்வளோ காணும் என்ன, கட் பண்ணுவோம்.
சரி, இதோட நிப்பாட்டுவோம். உண்மையிலே இப்படியான அரசியல் தகவலை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா முஸ்பாத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபுக்காக எங்கி தவிக்கிறது Muspaththi.
ஏன்னா அதுக்கு முதல் Muspaththi சேனலில் நீங்கள் வெப்சைட் அதில் நியூஸ் பெறாதா நாங்கள் பார்ப்போம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த இப்படி Muspaththi நகைச்சுவையோட அடுத்தது வந்து உங்களுக்கு கேட்குறது ஈஸியாக இருக்கும்.
ஆனால் இப்படியான Muspaththi வந்து என்னோட சேனல்லாம் இருக்கும். நகைச்சுவை
இந்த இதை போட்டி போட்டு பார்த்துட்டு கேட்டோன்னு இருக்கலாம்.
கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், படிக்க தேவையில்லை.
நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக வாசிப்பை தூண்டு இல்லை என்ற ஒரு சவால் மட்டும் வரும். வாசிப்புக்கு எதிரானவங்க.
கீழே கீழே இடத்துல போடுவோம். அப்போ
சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
Cut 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 cut.